போராட்டத்தில் குதிக்கும் அரசு துறை அதிகாரிகள், புறக்கணிக்கப்படும் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு. சுமந்திரன் காட்டம். வெளியான மகிழ்ச்சி தகவல். வழங்கப்படவுள்ள சம்பள அதிகரிப்பு. வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள சிக்கல். இலங்கையின் வரவு செலவு திட்டத்தை உற்று நோக்கும் IMF. வாகன இறக்குமதி தொடர்பில் எதிர்கால திட்டம். இறக்குமதியாளர்கள் சங்கம் விளக்கம். சஜித்தின் கட்சிக்குள் ஊடுருவியுள்ள அமெரிக்க முகவர்கள். நீர்ப்பாசன திணைக்களத்தில் உதவி பொறியியல் அதிகாரிகள் சுயயின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளனர். அதிகாரிகள் இன்று மற்றும் நாளை சுகயீன விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக நீர்ப்பாசனத்துறை உதவி பொறியியலாளர் அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் நிரோஷன் சில்வா தெரிவித்துள்ளார். பதவி உயர்வு முறையில் காணப்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கோரி இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுவதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதேவேளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட உள்ள வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்த எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதி அமைச்சகத்தின் அதிகாரி ஒருவரினால் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு சேவையில் ஆட்சேர்ப்புகள் பாதீட்டிற்கு பின்னர் ஆரம்பிக்கப்படும் என்றும், ஆனால் அவை அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்பும் செயற்பாடுகள் மட்டுமே மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை காலம் தாழ்த்தாது முதலில் மக்களுக்கு முன்வைக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MA Sumanthiran தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியுடைய மத்திய குழு கூட்ட தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, இந்த மத்திய குழு கூட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எவ்வாறு சந்திப்பது என்பது தொடர்பில் நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. கடந்த ஓரிரு வருடங்களுக்கு முன்னர் இதே இடத்தில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது இந்த தேர்தல் முறையில் கீழ் தனித்தனியாக போட்டியிடுவது பற்றி உத்தேசிக்க தீர்மானம் ஒன்றை மற்ற கட்சிகளுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். அந்த அடிப்படையில் தனித்துவ போட்டியிட்டாலும் நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒன்றை மற்ற கட்சிகளுடன் ஏற்படுத்த முடியுமா என்ற விதத்திலும் ஆராய்ந்தோம். தமிழ் தேசிய கட்சிகளுடைய தலைமைத்துவங்களோடு பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு தலைவருக்கும் செயலாளருக்கும் அனுமதியை வழங்கியிருக்கின்றது. இது தொடர்பில் நாங்கள் மேலும் கூட வேண்டுமாக இருந்தால் அரசியல் குழுவினூடாக தீர்மானங்களை மேற்கொள்ளலாம் என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கு எவ்வாறான அரசியல் திருத்தம் வேண்டும் என்பது தங்களுக்கு தெரியும். தங்களுக்கு மக்கள் ஆணை இருப்பதாகவும் இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நாடு பூராகவும் அவர்களுக்கு மக்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். வடக்கிலும் தமிழ் மக்கள் அவர்களுக்கு ஆணை வழங்கியிருப்பதாக சொல்கின்றார்கள்.
ஆனால் அண்மை காலமாக அரசாங்கத்தின் முக்கிய பிரதிநிதிகள், குறிப்பாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தற்போது பொருளாதார பிரச்சினையை தான் முக்கியமானது, அதனையே நாங்கள் கவனிப்போம், அரசியலமைப்பு பற்றி பின்னர் பார்த்துக் கொள்வோம் என்று கூறியிருக்கின்றார். வேறு சிலர் 3 வருடங்களின் பின்பே அரசியலமைப்பு பற்றி பேசலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த நாட்டின் பிரதான பிரச்சினை தமிழ் தேசிய பிரச்சினை. வேறு எந்த பிரச்சினை சம்பந்தமாகவும் இந்த நாட்டிலே 30 ஆண்டுகள் யுத்தம் நடைபெறவில்லை. பொருளாதார பிரச்சினைகளுக்கு அடிகோலியாக இருப்பது இந்த தமிழ் தேசிய பிரச்சினை. எனவே இதனை நாங்கள் விட்டுவிட்டு பொருளாதார பிரச்சினையை அவர்கள் முதலில் கவனிப்போம் என்று சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எனவே நாங்கள் அரசாங்கத்திடம் வலிந்து கோருவது, நீங்கள் மக்களுக்காக வழங்குவது என வாக்குறுதி அளித்த உங்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்கின்ற அரசியல் தீர்வை காலம் தாழ்த்தாது முதலில் மக்களுக்கு முன்வைக்க வேண்டும். உங்களிடத்தில் அரசியல் தீர்வு இருக்கிறது என்றும் சொல்கின்றீர்கள். அதனை காலம் தாழ்த்தாது நீங்கள் முன்வையுங்கள். தமிழ் மக்களின் பிரதான கட்சியான தமிழரசு கட்சியுடைய இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பான நிலைப்பாடு சகலருக்கும் தெரியும். காலகாலமாக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அரசியல் தீர்வு எவ்வாறானதாக இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டி வந்திருக்கின்றோம். எனவே இதில் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை புதிதாக முன்வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அனைத்து துறைகளுக்கும் நல்ல சம்பள அதிகரிப்பை வழங்க எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை பெருந்தோட்டம் மற்றும் சமூக கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கங்களைப் போலல்லாமல் தொடர்புடைய சம்பள உயர்வு அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் முதன்முறையாக அரசியல்வாதிகளின் சம்பளம் குறைக்கப்பட்டு மக்களின் வளர்ச்சிக்கு பட்ஜெட் பயன்படுத்தப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் தன்னுடைய அரசாங்கம் ஒரு நல்ல பட்ஜெட்டை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையும் அவர் வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஜப்பானின் முன்னணி வங்கிகள் எதுவும் இலங்கையின் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இலங்கை இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் அவசரமாக தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சங்கத்தினுடைய தலைவர் இந்திக்க சம்பதி மொரஞ்சிகோ தெரிவித்துள்ளார். சுமார் 5 ஆண்டுகளாக தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருந்த தனியார் போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களை 1ஆம் தேதி முதல் மீண்டும் இறக்குமதி செய்ய அனுமதிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இங்கு தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்படும் மகிழுந்துகள் மற்றும் வேன்கள், பொது போக்குவரத்து பயன்படுத்தப்படும் பேருந்துகள், பொருட்களை கொண்டு செல்ல பயன்படுத்தப்படும் வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள், முச்சக்கர வண்டிகள், உந்துருளிகள் மற்றும் மோட்டார் இயந்திரங்களை பயன்படுத்தாத பிற பொருட்களை இறக்குமதி செய்ய அதிவிசேட வர்த்தமானி மூலம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தடை நீக்கம் குறித்து கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது மிகுந்த கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்ளப்பட்டதாக கூறியமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள 2025ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டமானது மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் எந்த தடையும் இருக்காது என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. எனினும் அந்த சலுகைகள் அனைத்தும் தங்கள் நிதியத்தாலும் இலங்கை அரசாங்கத்தாலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட திட்டத்தின் அளவுகளுக்கு அமைய வழங்கப்பட வேண்டும் என்பதையும் சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. அரசாங்கம் ஏதேனும் மானியம், சம்பள உயர்வு போன்றவற்றை செலவிட்டால் அந்த தொகையை வருவாய்க்கு ஏற்றால் போல் நடைபெற வேண்டும் என நிதியம் சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த அளவுருக்களுக்குள் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுகின்றதா என்பதை சர்வதேச நாணய நிதியம் உன்னிப்பாக கண்காணிக்க உள்ளதாக தெரிவித்திருக்கின்றனர். இதன் பிறகு சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கடன் தவணையை வெளியிடுவதற்கான ஒப்புதலுக்காக நிர்வாக குழுவிடம் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட்ட பின்னர் அதிகளவிலான டபுள் கேப் வாகனங்களை இறக்குமதிக்காக கொள்வனவு செய்ய கட்டளைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஏனைய வாகனங்களுடன் ஒப்பிடுகின்ற போது டபுள் கேப் வாகனங்களுடைய விலைகள் கூடுதலாக அதிகரிக்காமை அதற்கான முதற்காரணம். மேலும் மறுபுறத்தில் சிறு கார்கள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களுடைய விலைகளும் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக டபுள் கேப் மற்றும் வேன்கள் இறக்குமதி செய்வதில் பொதுமக்கள் கூடுதல் ஆர்வம் காட்டத் தொடங்கியிருப்பதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவின் சில அங்கத்தவர்கள் கட்சியின் செயற்பாட்டுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருவதாக தெரிய வருகின்றது. ஆளுந்தரப்பின் செயற்பாடுகள் தொடர்பிலான விமர்சனங்களை ஐக்கிய மக்கள் சக்தி அடுக்கிக் கொண்டிருந்தாலும் உட்கட்சி விரிசல்களும் நாளுக்கு நாள் அதிகரித்தே காணப்படுகின்றது. இந்த நிலையில் ஐக்கிய அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்திடமிருந்து அந்த கட்சியின் சில தரப்பினர் பணம் பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதனுடன் தொடர்புடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மீது உடனடியாக விசாரணை நடத்துமாறு கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுஜீவ சேனசிங்க தலைமையிலான இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு இது தொடர்பாக இந்த முயற்சியை எடுத்துள்ளதாக அறிய வருகின்றது. கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் ஜேசைட்டிலிருந்து பணம் பெற்றதாக கூறப்படுவது குறித்து எங்களுக்கு இப்போது கடுமையான சந்தேகங்கள் உள்ளன என சுஜீவ சேனசிங்க தெரிவித்துள்ளார். அவர்கள் எங்கள் கட்சியின் சித்தாந்தத்தையும் திட்டங்களையும் ரணில் விக்ரமசிங்கவின் நலனுக்காக கையாள முயல்கின்றார்களா என்ற சந்தேகங்கள் உள்ளன என்பது குறித்தும் குற்றம் சுமத்தப்படுகின்றது. சுருக்கமாக சொன்னால் அமெரிக்க முகவர்கள் எங்கள் கட்சிகளுக்குள் ஊடுருவியுள்ளார்களா என்பது குறித்து எங்களுக்கு கடுமையான சந்தேகங்கள் உள்ளன. இது குறித்து உடனடியாக ஆராயுமாறு நேற்று தலைவரிடம் கோரிக்கை விடுத்திருந்தோம் என அந்த தரப்பு வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் சில எம்பிக்களின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அவருடைய பொருளாதார திட்டத்தை பகிரங்கமாக பாராட்டினர் என்றும் அதன் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்று என்று மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிப்பதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான சில முறுகல்கள் தற்போது கட்சிக்குள் நீடித்து வருகின்றது. இதற்கமைய ஐக்கிய தேசிய கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஐக்கிய மக்கள் சக்திக்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவிலிருந்து விலகுவதாக திஸ்ஸ அத்தநாயக்க கூறியிருக்கின்றார். சிறப்பு செய்தியாளர் சந்திப்பில் நேற்று கலந்து கொண்டு அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த திஸ்ஸ அத்தநாயக்க, எங்கள் இயக்குநர்கள் குழு மற்றும் நிர்வாக குழு விவாதத்தை தொடங்க முடிவு செய்திருந்தன. அது குறித்து ஏதேனும் தெளிவின்மை இருந்தால் அதை தெரிவித்திருக்கலாம். ஐக்கிய தேசிய கட்சியுடனான பேச்சுவார்த்தைகளை தொடர வேண்டிய அவசியமில்லை என்றால் அது குறித்து முடிவெடுப்பதன் மூலம் இதன் கதவை மூடியிருக்கலாம். அதை தவிர ஒருவரையொருவர் குற்றம் சாட்டுவது, அச்சுறுத்துவது, சதித்திட்டம் அறிவித்தல் போன்றவை இதற்கு பொருந்தாது. இதனால் தான் கட்சி தலைவர்கள் அவதூறு செய்யப்படுவதை கண்டேன். சஜித் பிரேமதாசாவை இந்த நாட்டின் அடுத்த ஜனாதிபதியாக்குவதே எங்கள் ஆரம்ப இலக்காக இருந்தது. நான் ஒரு அறிவிப்பை வெளியிட விரும்புகின்றேன். இந்த பேச்சுவார்த்தைகள் குறித்து கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் அடுத்த படைப்பு அதிகாரிகளுடைய குழு அந்த நிலைப்பாட்டை முடிவு செய்யும் வரை இந்த பேச்சுவார்த்தைகளில் நான் மீண்டும் இணைய மாட்டேன் என்று தெரிவித்திருக்கின்றார்.